ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா எஸ்எம்சி மூலியமா போஸ்ட் வந்து ஃபில் பண்ணுறாங்க, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய வேக்கன்சி இன்னும் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. அதாவது செகண்ட் இயர் டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, பிடிஸ், ஏன்னா இதுக்கு எல்லாமே ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுட்டாங்க. ஆனால் இன்னும் வந்து அந்த கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கலை. அதே மாதிரி பிஜியில் நிறைய வேக்கன்சி இதெல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கான வேக்கன்சி உங்களுடைய நியர்பை ஸ்கூலில் உங்களுக்கு எங்கேருந்து எவ்வளோ தூரம் போக முடியுமோ அந்த டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் கேளுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் கேட்டு பாருங்கள். வேக்கன்சி இருந்தால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு தனியாக வெளியில் போய் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி டைமில் தான் சிஓ ஆஃபீஸில் இந்த மாதிரி போயிட்டு அந்த லெட்டர் இது எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ஸ்கூல்லே ஹெச்எம்ஸ்ட்டை உங்களுடைய ரெஸ்யூம் கொடுக்கலாம். அண்டு உங்களுடைய சர்டிஃபிகேட், நீங்கள் எம்எஸ்சி படித்தது, அதே மாதிரி டிகிரி படித்தது, பிஎட் படித்தது, இதோட சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வேக்கன்சி எங்கெங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஸ்கூலில் போயிட்டு நேரடியாக கேளுங்க. அல்லது உங்களுக்கு யாராவது ஸ்டாஃப் தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்கூலில் வேக்கன்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பள்ளி மேலாண்மை குழு தான் எஸ்எம்சி, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க மூலயமா நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அந்த ஹெச்எம்ஸ்ட்டை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஃபார்ம் கொடுங்க. வேக்கன்சி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில ஸ்கூலில் வேக்கன்ட் இருக்குது, ஒரு சில ஸ்கூலில் லாஸ்ட் இயர் ஒர்க் பண்ணவங்களே கண்டினியூ பண்ணுறாங்க, அதுவுமே இருக்குது. சரிங்களா? அதனால் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஹெச்எம்ஸ்ட்டை எல்லாம் பண்ணிக்கங்க, கேட்டு வச்சிங்க. அல்லது அந்த ஸ்கூலில் உங்களுக்கு யாராவது ஸ்டாஃப் தெரிஞ்சாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட என்ன பண்ணுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. Thank you all.